ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 17-3-2024 சோபகிருத வருடம் பங்குனி மாதம் 4ஆம் தேதி அருமையான ஞாயிற்றுக்கிழமை, அஷ்டமி திதி. இந்தியாவில் நிறைய பேர்த்த மிஸ் பண்ணுறோம். அதில் வந்து கோவிந்தராஜ் சாரை மிஸ் பண்ணுறோம், ஜெயலட்சுமி அம்மாவை மிஸ் பண்ணுறோம், நம்ம சவுந்தர சாரை மிஸ் பண்ணுறோம், திவ்யாவை மிஸ் பண்ணுறோம். எல்லார் பேரையும் சொல்லி என் பேரை கடைசியாக சொன்னீங்கன்னு என் மனைவி என்கிட்ட சண்டைக்கு வர அளவுக்கு மிஸ் பண்ணுறோம். ஏன்னா வெளியில் போனால் தான் சாமி தெரியுது அவங்களோட அருமையெல்லாம். ஜெயலட்சுமி அம்மாவோட காலைல சுட சுட இட்லியை மிஸ் பண்ணுறோம், அதுக்கு வைக்கிற அந்த கீரையை நாங்கள் மிஸ் பண்ணுறோம். என்ன இயற்கை விவசாயம் அப்படிங்கிறது ஜெயலட்சுமி அம்மா ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட பேசும்போது அவங்க சொன்னாங்க, கிச்சிலி சம்பா, இழுப்பை பூ சம்பா, ஒரு உரம் கூட போடாமல் கிச்சிலி சம்பாவும் இழுப்பை பூ சம்பாவும் பாலிஷ் பண்ணாமல் கையில் குத்தி கை குத்தல் அரிசியாக ஒரு 15 மூட்டை வச்சுருக்கிறாங்க. நான் வந்து கீழே வந்து ஜெயலட்சுமி அம்மான்னு போட்டு ராக்கி வந்து நம்பர் கொடுக்க சொல்கிறேன். தேவைப்படக்கூடிய அன்பர்கள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்சலில் உங்களுக்கு அரிசி போட்டு விட்ருவாங்க. இந்த பாலிஷ் பண்ண அரிசியெல்லாம் சாப்பிடாம ஒரு நல்ல ஒரு அரிசியை நம்ம சாப்பிட்லாம். உண்மையிலேயே இந்த அரிசிக்கு அந்த அரிசிக்கு என்ன வித்தியாசம்னு எனக்கு காட்டினது ஜெயலட்சுமி அம்மா தான். ரொம்ப ஆனந்தமாக சாப்பிட்டுட்டு இருக்கோம் அவங்க வந்ததுக்கப்புறம். ரொம்ப அருமையாக இருக்கிறது இந்த உணவு, அந்த உரம் போடாத அந்த உணவு, அதோடைய சுவை, அதோடைய ஆரோக்கியம். நீங்கள் முதல்ல என் கூட பழகின எல்லாத்துக்குமே தெரியும், காலையில் சாப்பிட்டா மதியானம் சாப்பிட மாட்டேன், திரும்ப நைட்டு தான். காலைல மதியானம் சாப்பிட்டா நைட்டு சாப்பிட மாட்டேன். பசிக்காது, ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கோம்ல. ஆனால் இந்த அரிசி நான் என்ன நினச்சிட்டேன், ஒரே இடத்துல உட்காந்துருக்கோம் அதனால தான் நமக்கு சரியாக பசிக்கலையோன்னு நினச்சிட்டேன். ஆனால் இந்த உரம் போடாத இந்த அரிசி 3 வேளையும் பசித்தது, 3 நேரையும் சாப்பிட்டு கொண்டிருந்தோம். அதனால் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த அரிசியை வாங்கிக்கோங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்களுக்கு ஃபோன் நம்பரே ஸ்க்ரீனில் வந்துடும். இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்க நம்பர் தான் அவங்க நம்பரு. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ஃபோன் நம்பர் அட்ரஸ் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க வந்து பார்சல் சர்வீஸில் அனுப்பிச்சி வச்சுருவாங்க. ரொம்ப விலையும் ரொம்ப பெருசாக இருக்காது. நம்ம அன்பர்கள் வேணுங்கிறவங்க பயன்படுத்திங்க. நம்ம சென்னையில் இருக்கிற ஒவ்வொரு நாளும் நமக்காக உணவு தயாரித்து கொடுப்பதற்காக இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு அம்மா அவங்க ஜெயலட்சுமி அம்மா. அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் உணவு சம்மந்தப்பட்டு என்ன வேணால் கேட்கலாம். பிரண்டை எப்படி சாப்பிட்றது, ஒரு நோய்க்கு எப்படி உணவு எடுத்துக்கிறது, அவங்களுக்கு எல்லா வகையான உணவு சார்ந்த அறிவும் அவங்களுக்கு இருக்கிறது. அதனால் உணவு சார்ந்து நீங்கள் என்ன டவுட் வேணாலும் நீங்கள் அவங்ககிட்ட கேட்கலாம். எதை எப்போ சாப்பிட்ணும், எப்படி சாப்பிட்ணும், எது நல்ல அரிசி, இல்லை வேறு எதெல்லாம் எங்கே கிடைக்கும், எல்லாமே அவங்களுக்குள்ள ஒரு கம்யூனிகேட் இருக்குது. ஒரு பெரிய லெவலில் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க.
வேணுங்கிறவங்க உங்களை தொடர்பு கொள்ளுங்கள். வாங்க, திதி, யோகம், கரணம், நாள், நட்சத்திரம், பஞ்சபக்ஷி என்ன சொல்கிறத பார்ப்போம். அதிகாலை 3:32 வரைக்கும் சப்தமி திதி, அதன் பின்பு அஷ்டமி திதி, வளர்பிறை அஷ்டமி. இரவு 9:53 வரைக்கும் மிருகசீரிசம் நட்சத்திரம், அதன் பின்பு திருவாதிரை நட்சத்திரம். மிருகசீரிசம் நட்சத்திரத்திற்கு உத்திரட்டாய நட்சத்திரம் வைநாசிகம், திருவாதிரைக்கு ரேவதி நட்சத்திரம் வைநாசிகம். இரவு 9:15 வரைக்கும் ஆயுஷ்மான் நாமயோகம், அதன் பின்பு சௌபாக்கியம் நாமயோகம். ஆயுஷ்மான் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மகம், யோகாதிபதி கேது. அவயோக நட்சத்திரம் சதயம், அவயோகி ராகு. சௌபாக்கியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரம், யோகாதிபதி சுக்கிரன். அவயோக நட்சத்திரம் பூரட்டாதி, அவயோகி குரு. அதிகாலை 3:32 வரைக்கும் அனிசை கரணம் சூரியன், அதன் பின்பு மாலை 3:24 வரைக்கும் பத்திரை கரணம் கேது, அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். ஞாயிற்றுக்கிழமையும் அஷ்டமி திதியும் ஒன்றாக இருக்கிறது. மாலை நேரங்களில் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் தான் இருப்பீங்க. மாலை 4:30லேருந்து 6 மணி வரைக்கும் ராகு காலம். அதனால் நீங்கள் வந்து கணவன் மனைவி பிரிந்திருப்பவர்கள் போய் கால பைரவருக்கு ஒரு பூசணிக்காயை ரெண்டாக வெட்டி அதில் இழுப்பு எண்ணெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு எண்ணெய் சிந்தாமல் தயவு செஞ்சு கோயிலில் போடுங்க. அதனால தான் அந்த சன்னதிக்கு முன்னெல்லாம் தீபம் போட விட மாட்றாங்க. நீங்கள் பாட்டுக்கு எண்ணெயை ஊற்றி எண்ணெயை சிந்தி அந்த எண்ணெய் பாக்கெட்டு மீதிக்கிற திரி எல்லாத்தையும் அங்கேயே போட்டு வந்துடுறீங்க. அதை க்ளீன் பண்ணுறதுக்கு தனியாக அங்கே ஆள் வச்சு சம்பளமெல்லாம் கொடுக்க முடியாது. நீங்கள் உங்கள் வீட்டை பாதுகாக்கிற, உங்கள் வீட்டில் பூஜை ரூமில் கொஞ்சம் எண்ணெய் சிந்திட்டால் எப்படி துடைக்கிறீங்க, அந்த மாதிரி எண்ணெய் சிந்தாமல் அங்கே போய் தீபம் போட்டிங்கன்னா உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அதனால் இந்த ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடுங்க, கடன் தொல்லை குறையும். கணவன் மனைவி பிரிந்திருந்தால் காலபைரவருக்கு பூசணிக்காயில் விளக்கு போடுங்க. அதே போல் பண வரவு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் போய் ராகு கேது பூஜையில் கலந்துக்குங்க. ராகு கேதுக்கள் பக்கத்தில் எங்கே இருக்காங்களோ போய் நவகிரகத்தில் போய் ராகு கேதுகள்கிட்ட ஒரு மூடி அடிமூடி தேங்காயில் போய் இழுப்பெண்ணெய் ஊற்றி ஒரு தீபம் போட்டு கொஞ்ச நேரம் எரிஞ்சதுக்கப்புறம் எடுத்து கொண்டு போய் அந்த ஒரு ஸ்டாண்டு வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த ஸ்டாண்டில் வச்சுட்டு வந்துடுங்க. நீங்கள் பாட்டுக்கு போட்டு விட்டுட்டு அங்கேருந்தே வந்துடக்கூடாது. நம்ம தேவை முடிஞ்சோன்னே வந்துடக்கூடாது, இறைவனே மன்னிக்க மாட்டான். அதனால் மிகவும் கவனமாக நடந்து கொள்ளுங்கள். இந்த ராகு காலத்தையும் அஷ்டமியையும் பயன்படுத்துங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபக்ஷி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேளையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை, ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம், மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம், இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேலை உங்களுக்கு 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை 50% காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். பாருங்கள், நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।